Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவு பகுதியாக மதுரை எம்பதியில் சிறப்புற்று விளங்கும் புதுமண்டபம் எழுகடல் தெரு ராயகோபுரம் குறித்து இன்றைய நிகழ்வில் சிந்திப்போம். மீனாட்சியம்மன் கோவிலின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது புதுமண்டபம். இது சுந்தரேஸ்வரருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இடமாகும். கிபி 1628 முதல் 1635 வரையிலான ஆண்டுகளுக்கு இடையில் மன்னர் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது. இம்மண்டபம் முற்றிலும் கல்லினால் கட்டப்பட்டுள்ளது. சிற்பிகளின் உன்னத உளி வேலைப்பாட்டினால் இம்மண்டபத்தின் சிற்பங்கள் அழகாய் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் சிற்ப கட்டடக் கலைத்திறனுக்கு எடுத்துக்காட்டாக இம்மண்டபம் திகழ்கிறது. 333 அடி நீளம், 105 அடி அகலம், 25 அடி உயரம் கொண்ட புதுமண்டபத்தில் 4 வரிசைகளில் 125 தூண்கள் உள்ளன. மண்டபத்தின் நடுவில் கல்லாலான வசந்த மண்டப மேடை அமைந்துள்ளது. தூண்களில் பத்ரகாளி, ஊர்த்வ தாண்டவர், தடாதகை பிராட்டி, மீனாட்சி திருக்கல்யாணம், யாழிகள், குதிரை வீரர்கள், சூரிய சந்திரர்கள், திருவிளையாடல் புராண காட்சிகள், அர்த்தநாரீஸ்வரர், சங்கரநாராயணர், திரிபுராந்தகர், ஏகபாதமூர்த்தி, கஜசம்ஹார மூர்த்தி ஆகியோரின் சிற்பங்களும் மண்டப நடுவரிசை தூண்களில் மன்னர் திருமலை நாயக்கர் உள்ளிட்ட நாயக்க மன்னர்கள் மற்றும் ராணிகளின் அழகிய சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள சில சிற்ப உருவங்களைப் போலவே புதுமண்டபத்திலும் திருமலை நாயக்கரின் ஆஸ்தான சிற்பி சுமந்திரமூர்த்தி ஏற்படுத்தினார். ஒரு சமயம் யானை கரும்பு தின்ற திருவிளையாடலை சுமந்திரமூர்த்தி சிற்பமாக செதுக்கிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த திருமலை நாயக்கர் அவருக்கு வெற்றிலை மடித்துக் கொடுத்தார். மன்னர்தான் கொடுக்கிறார் என்பதை அறியாமல் சிற்பியும் வாங்கி மென்றார். பின்னர் தனது தவறை உணர்ந்த சுமந்திரமூர்த்தி தனது கை விரல்களை சுத்தியலால் அடித்து நசுக்கிக் கொண்டார். அவர் வடிவமைத்த சிற்பத்தை மண்டப மேடையின் பின்புறத்தில் இன்றும் காணலாம். பின்னர் கிபி 1635 மண்டபம் கட்டி முடிக்கப்பட்ட உடனே வசந்த உற்சவத்தை திருமலை நாயக்கர் நடத்தினார். முதல் ஆண்டு நேரில் பரிவட்டம் கட்டிக்கொண்டவர் அடுத்த ஆண்டு முதல் தமது சிலைக்கு பரிவட்டம் கட்டச் செய்தார். இன்றும் அந்த மரபு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சித்திரை மாத வசந்த உற்சவம் என்னும் இளவேனிற்கால திருவிழாவின் போது புதுமண்டபத்தின் நடுவில் உள்ள கல்மேடையில் மீனாட்சி அம்மனுடன் சுந்தரேஸ்வரர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்.
புதுமண்டபம் கட்டிய போது நடந்ததாக கூறப்படும் மற்றொரு செவிவழி செய்தியாக ஒரு கதை உள்ளது. அதாவது, சாதாரணமாக நாயக்க அரசர்கள் தமது சிலைகளையும் தமது துணைவியார் சிலைகளையும் வடிக்க நிபந்தமளித்து அவற்றையும் கோவில்களில் நிறுவுவது வழக்கம். நாயக்கர் தம் மனைவிகளுடன் இருப்பது போன்ற சிலையை திருப்பரங்குன்றம், அழகர் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர், மடவார் வளாகம் போன்ற திருத்தலங்களில் காணலாம். இவ்வாறாக புதுமண்டபத்திற்கு சிற்பங்கள் செதுக்கும் சமயத்தில் வணங்கிய நிலையில் தமது துணைவியாருடன் கூடிய தமது சிலையினையும் வடிக்க திருமலை மன்னர் உத்தரவிடுகிறார். அரச உத்தரவுக்கு ஏற்ப தலைமைச் சிற்பி சுமந்திரமூர்த்தி தானே அரசர் மற்றும் ராணிகளது சிலையினை வடிக்கிறார். பட்டத்து ராணி சிலை வடிக்கையில் அச்சிலையின் இடது முழங்காலுக்கு மேலாக கல் பெயர்ந்து விடுகிறது. அரசரது கோபத்திற்கு ஆளாக வேண்டுமே என்ற மிகுந்த கவலையுற்ற சிற்பி வேறு சிலை மீண்டும் செய்ய கல் தேர்ந்தெடுக்க முயல்கிறார். அப்போது அங்கே மேற்பார்வையிட வந்த அரசனது பிரதம மந்திரி நீலகண்ட தீட்சிதர் சிற்பியின் கவலையை அறிந்து கொண்டு சற்று உள்ளார்ந்து இருந்துவிட்டு பின்னர் அச்சிலை அவ்வாறே இருக்கட்டும் என்று கூறி சென்று விடுகிறார். அரசர் சிலைகளை பார்வையிட வருகையில் அரசியின் சிலை பற்றி நீலகண்ட தீட்சிதர் சொன்ன கருத்து அரசரிடம் சொல்லப்படுகிறது. பிரதம மந்திரிக்கு அரசியின் அந்தரங்கம் எப்படி தெரிந்தது என அரசர் மிகுந்த கோபம் அடைகிறார். அரசியை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தமைக்காக அவருக்கு தண்டனை அளிக்க முடிவு செய்து சபா மண்டபத்திற்கு அழைத்து வர உத்தரவிடுகிறார். சேவகர்கள் நீலகண்டர் இல்லத்துக்கு வந்த சமயத்தில் பூஜையில் இருக்கிறார். அப்போது அரச சேவகர்கள் தமக்காக காத்திருப்பதை உணர்ந்து தமது ஆத்ம சக்தியிலேயே அரசனது எண்ணத்தை அறிந்து பூஜையில் இறைவனுக்கு காண்பிக்கப்பட்ட கற்பூர ஆரத்தியின் உதவியால் தன் கண்களை தாமே அவித்துக் கொள்கிறார். பின்னர் அரச சேவகர்களிடம் அரசர் தர இருந்த தண்டனையை தாமே விதித்துக் கொண்டது பற்றி அரசருக்கு தெரிவித்துவிடச் சொல்கிறார். தர்பாருக்கு திரும்பிய சேவகர்கள் நீலகண்டரது செயலையும் செய்தியையும் மன்னரிடம் கூறுகின்றனர். யாரும் ஏதும் சொல்லும் முன்னரே தாமாக மன்னனது மனதில் இருப்பதை அறிந்து அவன் தரும் தண்டனையை தாமே அளித்து கொண்ட நீலகண்டரது செயலைக் கண்ட திருமலை மன்னர் அவரது திருஷ்டாந்தத்தையும் தனது தவற்றையும் நினைத்து வருந்துகிறார். தனது தவறை நினைத்து வருந்திய மன்னர் நீலகண்டரைக் கண்டு தனது செயலுக்கு மன்னிப்பும் கேட்டு அவரது கண் பார்வை திரும்ப என்ன செய்வதென்று வினவுகிறார். அப்போது நீலகண்ட தீட்சிதர் அன்னை மீனாட்சியை வணங்கி பாடியதுதான் ஆனந்த சாகர ஸ்தவம். இந்த ஸ்லோகங்களை பாடி முடித்ததும் நீலகண்டரது கண் பார்வை திரும்பியதாக சொல்லப்படுகிறது. பின்னர் அரச சேவையை உதறி தள்ளிவிட்டு திருநெல்வேலி தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள பாலாமடை கிராமத்தில் தனது இறுதி காலம் வரை வாழ்ந்தார். அவருடைய சமாதியும் அவ்வூரில் இருக்கிறது.
இவர் அப்பைய தீட்சிதரின் தம்பி மகனாவார். திருமலை மன்னன் நீலகண்ட தீட்சிதருக்கு மானியமாக பாலாமடை கிராமத்தை அளித்தார். நாயக்க அரசின் ஆவணங்களில் பாலாமடை கிராமம் நீலகண்ட சமுத்திரம் என்றும் வழங்கப்படுகிறது. வசந்த மண்டபம் என்று அழைக்கப்படும் இந்த வரலாற்று முக்கியம் வாய்ந்த தலம் மத ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பார்வையாளர்கள் மத்தியில் ஷாப்பிங் செய்வதற்கும் இது பிரபலமாக இருந்தது. புதுமண்டப வளாகத்தில் ஒரு துடிப்பான மற்றும் மாறுபட்ட சந்தை இருந்தது. இங்கு பார்வையாளர்கள் பல மணி நேரம் ஒன்றாக செலவழிப்பதையும் ஷாப்பிங்கில் ஈடுபடுவதையும் நினைவு பொருள்கள் மற்றும் பாரம்பரிய பொருட்களை கண்டுபிடிப்பதையும் காணலாம். மண்டபத்தின் வசீகரமான கட்டிடத்தில் உள்ள இந்த பஜார் தமிழ்நாட்டின் பழமையான சந்தைகளில் ஒன்றாகும். இந்த சந்தை 1920ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கூறப்படுகிறது. பாரம்பரிய திருவிழா ஆடைகள் தைக்கும் கடைகள், கலைநயம் மிக்க உள்ள பொருட்களின் கடைகள், குடமுழுக்கு, வேள்வி மற்றும் பூஜைக்குரிய சாமான்கள் விற்கும் கடைகள், புத்தக கடைகள், பாத்திர கடைகள் போன்றவை இங்கே இருந்தன. இப்புது மண்டபத்தில் மீனாட்சி அம்மன் கோவில் நிர்வாகம் 240 கடைகளை வாடகைக்கு விட்டிருந்தது. தற்சமயம் அந்த கடைகள் அனைத்தும் குன்னத்தூர் சத்திரத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இம்மண்டபம் பண்டைய காலத்து மால் போல் சிறந்து விளங்கியது. பழங்கால சிற்பங்களை மறைத்து கடைகள் வைத்துள்ளதால் சுற்றுலா பயணிகளால் சிற்பங்களை காண முடியவில்லை என கூறி மதுரை புதுமண்டபத்தில் இருந்த கடைகள் காலி செய்யப்பட்டன. இம்மண்டபத்திற்கு மட்டும் காலம் கடந்தும் புதுமண்டபம் என்ற பெயர் நிலைத்து விட்டது. எழுகடல் தெரு என்பது புதுமண்டபத்திலிருந்து கிழக்கு நோக்கி செல்லும் மிக பழங்கால தெரு ஆகும். புதுமண்டபத்தையும் கீழமாசி வீதியையும் இணைக்கிறது இந்த எழுகடல் தெரு. எழுகடல் தெருவில் அமைந்துள்ள குளம் விஜயநகர ஆட்சியாளரின் மதுரை பாளையக்காரர் சாளுவ நாயக்கரால் கிபி 1516 கட்டப்பட்டு எழுகடல் என பெயரிடப்பட்டது. மீனாட்சி அம்மையின் தாயான காஞ்சனமாலை கோவில் எழுகடல் குளக்கரையில் அமைந்துள்ளது. 1990ஆம் ஆண்டில் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் எழுகடல் தெருவில் உள்ள குளத்தை மேடாக்கி வணிக வளாகம் கட்டியது. இத்தெருவின் இரு பக்கத்திலும் கிராம மக்களுக்கான துணிக்கடைகள் உள்ளன. அடுத்ததாக நாம் காண இருப்பது ராயகோபுரம். இந்த ராயகோபுரம் புதுமண்டபத்திற்கு கிழக்கில் எழுகடல் தெரு துவங்கும் இடத்தில் அமைந்துள்ளது. ராய என்றால் தெலுங்கு மொழியில் கல் என பொருள். கல்லால் ஆன கோபுரம் என்பதால் ராயகோபுரம் என பெயர் வந்தது. திருமலை நாயக்கர் ராயர் என்று சொல்லப்பட்டார். அவருடைய கோபுரம் என்ற பொருளும் இருந்திருக்கலாம்.
திருமலை நாயக்கர் 1654ஆம் ஆண்டு மதுரை மீனாட்சி கோவில் வளாகத்தில் உள்ள புதுமண்டபத்தை கட்டி முடித்ததும் கீழாவணி மூலவீதியில் ராயகோபுரத்தை கட்டத் தொடங்கினார். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய வளாகத்தின் ஒரு பகுதியாகவே புதுமண்டபமும் ராயகோபுரமும் கட்டப்பட்டன. மதுரை நாயக்கர் அரசின் ஆளுகைக்கு உட்பட்ட ஊட்டத்தூர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள 64 சைவ வைணவ தலங்களிலும் இதே போன்ற பெரும் கோபுரங்களை கட்ட திருமலை நாயக்கர் எண்ணினார் என்று கூறப்படுகிறது. மதுரை ராயகோபுரத்தை கட்டும்போது 217 அடி உயரமான திருவண்ணாமலை ராஜகோபுரம் தமிழகத்திலேயே உயரமான கோபுரமாக இருந்தது. அதைவிட உயரமாக இந்த கோபுரம் அமைய வேண்டும் என்பது நாயக்க மன்னரின் எண்ணமாக இருந்தது என்று கூறப்படுகிறது. மதுரை ராயகோபுரத்தின் அடித்தளமான கல்காரத்தின் உயரம் மட்டும் 50 அடி. கல்காரம் 170 அடி நீளமும் 110 அடி அகலமும் கொண்டது. கோபுரக்கலை வல்லுநர்கள் மதுரை ராயகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டிருந்தால் ஏறத்தாழ 300 அடி உயரமான கோபுரமாக இருந்திருக்கும் என்று கணிக்கிறார்கள். ராயகோபுரத்தை திருமலை நாயக்க மன்னர் 1654ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கினார். இக்கோபுரத்தை கட்டத் தொடங்கும் பொழுது 70 வயதை கடந்திருந்த திருமலை நாயக்கரின் உடல் நலமின்மையாலும் மதுரையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார சிக்கலாலும் அவர் இறந்த 1659ஆம் ஆண்டில் இந்த கோபுரம் கட்டும் பணியும் நின்றது. தற்போது கிடைக்கும் இந்த கோபுரத்தின் முதல் தளம் 18 மீட்டர் உயரம் கொண்டது. பூமிக்கு அடியில் 10 அடி ஆழமும் மேலே 35 அடி உயரமும் கொண்டது. ராயகோபுரத்தின் முதல் தளம் மற்ற கோபுரங்களில் இல்லாத வகையில் பலவித சிற்ப அலங்காரத்துடன் அமைந்துள்ளது. இந்த கோபுரத்தின் அஸ்திவார தூண்கள் ஒரே கல்லாலானவை. ராயகோபுரம் திராவிட கட்டிட பாணியில் அமைந்துள்ளது. கல்லில் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட பூதகணங்கள், மதனிகைகள், கந்தர்வர்களின் சிற்பங்கள் இதில் உள்ளன. மலர் சரச் செதுக்குகளும் வரிசையாக சிறிய சிவலிங்கங்கள் அமைந்த சரவரிசையும் இதில் உள்ளது. இந்த கோபுரத்தின் நுழைவு வாயில் அருகில் திருமலை நாயக்கரின் ஆளுயர சிற்பமும் அவரது அமைச்சர் சொக்கப்பர் மற்றும் பொன்னையாள் என்ற கோவில் நடன பெண்ணின் சிற்பமும் உள்ளன. மதுரை ராயகோபுரம் பல காலமாக கைவிடப்பட்ட நிலையில் உள்ளது. அதன் மேல் ஆணிகள் அறையப்பட்டு திரைகளும் மூங்கில்களும் கட்டப்பட்டு வணிகர்கள் கடைகளாக மாற்றியுள்ளனர். கோபுரத்தின் அடித்தளத்தை ஒட்டியே கட்டிடங்களும் கட்டப்பட்டுள்ளன. நெரிசல் மிக்க வணிக பகுதியாக இது ஆக்கப்பட்டிருப்பதனால் கோபுரத்தை நின்று பார்க்க முடியாத நிலை உள்ளது.
இந்த கோபுரம் கட்டப்பட்டிருந்தால் இந்தியாவில் இருக்கும் கட்டிடங்களுள் மிகச் சிறந்த ஒன்றாக இருக்கும் என மதுரை நகர ஆளுநராக இருந்த JPL Shenoy IAS தமது கோவில் நகரம் மதுரை என்னும் நூலில் குறிப்பிடுகிறார். முற்றுப்பெறாத இந்த ராயகோபுரத்தை சுற்றிய பகுதிகளில் முளைத்த நவீன கட்டிடங்களால் ராயகோபுரம் மிகவும் சேதமடைந்துள்ளது. முற்றுப்பெறாத ராயகோபுரத்தின் நிலையை எண்ணி கனத்த இதயத்துடன் மதுரை நகர சிறப்புகளை இரண்டாவது நாளாக நிறைவு செய்கிறேன். நாளைய நிகழ்வில் திருமலை நாயக்கர் அரண்மனை குறித்து சிந்திப்போம். இதுகாரும் மதுரையின் சிறப்புகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.